எந்த காரணத்தினால இதய நோய் வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது? உலகத்தில் எந்த நாட்டில் எத்தனை கேஸ் இருக்கோ அதோட அதிக கேஸ் நம்ம நாட்டில் இருக்குது. கிட்னிக்கும் அதான் மெயின் காரணம், ஸ்ட்ரோக்குக்கும் அதான் மெயின் காரணம். சர்க்கரை வியாதி இருக்குனாலே இதய நோய் வர வாய்ப்பு இருக்குது. பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr. Manohar, consultant cardiologist, Kauvery Hospital, Vadapalani. இன்றைக்கியோட topic வந்து இதய நோய். இதய நோய் எதனால் வருது, அதோட மெயின் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ், எந்த காரணத்தினால இதய நோய் வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது, அதை பற்றி இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக இந்த நிகழ்ச்சியில் நான் பங்கேற்றிருக்கேன். இதய நோய்க்கு உலகத்திலேயே அதிகமான வர வாய்ப்பு நம்ம இந்தியர்களுக்கு இருக்குது. சவுத் ஏஷியன் பை டிசென்ட் அப்படின்னு சொல்கிற குரூப்புக்கு தான் மேக்ஸிமம் இதய நோய் வர வாய்ப்பு இருக்குது. அப்படி ஏன் இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறச்ச தெரிகிற மேஜர் 4 காரணங்கள் பார்த்திங்கன்னா, சர்க்கரை நோய், ஸ்மோக்கிங், மூணாவது ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், நாலாவது பார்த்திங்கன்னா genetic background or inheritance, that is நம்ம அப்பா அம்மா மூலமாக வர்ற ரிஸ்க். இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது diabetes, that is சர்க்கரை நோய். diabetes எப்படின்னா, அன்ஃபார்ச்சுனேட்லி எனக்கு சொல்ல மனசு கஷ்டமாக இருக்குது, இந்தியாவை பொறுத்தவரை we are the diabetes capital of the world. That means உலகத்தில் எந்த நாட்டில் எத்தனை கேஸ் இருக்கோ அதோட அதிக கேஸ் நம்ம நாட்டில் இருக்குது. சம்ஹோ நம்ம ஊரில் த்ரிப்டி ஜீன் ஹைப்போதிசிஸ்ன்னு சொல்கிறாங்க. ஏதோ காரணத்தினால உலகத்தில் எந்த ரேஸோட அதிகமாக சர்க்கரை வியாதி இருக்கிறது பீமா இண்டியன்ஸுங்கிற ஒரு குறிப்பிட்ட நேட்டிவ் அமெரிக்கன் குரூப்போட, அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா சவுத் ஏஷியன்ஸ், எஸ்பெஷலி இண்டியன்ஸ், இவங்களுக்கு தான் சர்க்கரை வியாதி. என்னோட ஒரு கலீக் சொல்லுவார், diabetes mellitus is nothing but a cardiovascular disease with blood sugar as its marker. That means என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இது சர்க்கரை வியாதி இருக்குனாலே இதய நோய் வர வாய்ப்பு இருக்குது, அண்ட் பிளட் சுகர் தான் அதோட மார்க்கர். அப்படின்னா சர்க்கரை வியாதி இருந்ததுன்னா கண்டிப்பாக சர்க்கரை வியாதி இல்லாதவங்களோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இதய நோய் வர வாய்ப்பு அதிகம், 3 to 7 times அதிகம். இதில் ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, diabetes இருக்கிறனால மென்னுக்கு எவ்வளோ ரிஸ்க் இருக்கோ அதோட அதிக ரிஸ்க்கு விமனுக்கு இருக்குது. That means சிம்பிளாக சொல்லப்போனால் சர்க்கரை இருக்குது, சர்க்கரை இல்லை, ரெண்டு மென்னை கம்பேர் பண்ணிங்கன்னா the risk is 3 times more. ஆனால் சர்க்கரை இருக்குது, சர்க்கரை இல்லை, இந்த லேடிஸ் ரெண்டு பேரை கம்பேர் பண்ணிங்கன்னா the risk is 7 times more. அதனால் நம்ம கண்ட்ரியில் diabetes especially in women heart டிசீஸோட risk பயங்கரமாக இன்க்ரீஸ் பண்ணுது. இதில் வெரி இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னென்னா, சர்க்கரை வியாதி வந்து இனிஷியல் 5 இயர்ஸ் அப்போ நம்ம அக்கறையாக ட்ரீட் பண்ணால் நம்மளுக்கு அதோட பெனிஃபிட் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்குது. அதை எங்கள் பாஷையில் லெகசி எஃபெக்ட்டுங்கிறோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி சர்க்கரை வியாதியில் எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு 5 வருஷத்தில் கோட்டை விட்டுறாங்க.
அதுக்கப்புறம் 20 வருஷம் சர்க்கரை வியாதி இருந்ததுக்கப்புறம் ஐயோ எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, கால் கட் பண்ணிட்டாங்க, கிட்னி ஃபெயில் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் அக்கறை காமிக்கிறாங்க. அதை என்ன பொறுத்தவரை அது வேஸ்ட். நம்ம சர்க்கரை வியாதினால இதய நோயை தடுக்கணும்னா மேக்ஸிமம் ஃபோக்கஸ் ஃபஸ்ட்டு 5 இயர்ஸில் பண்ணணும். ஃபஸ்ட்டு 5 இயர்ஸில் பண்ணால் சர்க்கரை வியாதியோட லாங் டேர்ம் காம்ப்ளிகேஷனை தாராளமாக நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். அது ஹார்ட் டிசீஸ்க்கு மட்டும் இல்லை, கிட்னிக்கும் அதான் மெயின் காரணம், ஸ்ட்ரோக்குக்கும் அதான் மெயின் காரணம். ஸோ ஹார்ட்டு, கிட்னி, ஸ்ட்ரோக் இது மூணுத்துக்குமே மெயின் வில்லன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை வியாதி. அதனால் நம்ம கண்ட்ரியில் உலகம் பூராவும் பார்த்தாலும் சுகர் வந்து கார்டியோவாஸ்குலர் ரிஸ்க் ஃபேக்டரில் நம்பர் 1 இல்லை நம்பர் 2 தான் கன்சிடர் பண்ணணும். அதனால் சுகரை கண்ட்ரோல் வந்து நம்ம இனிஷியல் ஸ்டேஜ்லேருந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் பண்ணி, இன்ஃபேக்ட் சைல்டுஹுட் ஒபேசிட்டி சின்ன குழந்தைங்களுக்கு இருக்கிற லெவலில் ஆரம்பித்து ஜங்க் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணி சின்ன வயசுலேருந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் பண்ணி சுகரை கண்ட்ரோல் பண்ணாதான் அடல்ட்ஹுட்டில் நம்ம சர்க்கரை வியாதினால் வர ஹார்ட் டிசீஸை தடுக்க முடியும். இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண டாப்பிக்கை பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது, அதை தயவுசெய்து கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நான் அடுத்த எபிசோடில் அதை பற்றி விவரமாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறேன். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.